கோவையில் சிற்பி எஸ்தெடிக்ஸ் சார்பில் சிற்பி ஸ்கேன் சிற்பி கிளினிக் துவக்கம். கோவை பீளமேட்டில் அவினாசி சாலையில் அமைந்துள்ள முன்னணி அழகு சாதன அறுவை சிகிச்சை மையமான சிற்பி எஸ்தெடிக்ஸ் தனது வளர்ச்சிப் பயணத்தின் அடுத்த கட்டமாக சிற்பி ஸ்கேன்ஸ் மற்றும் சிற்பி கிளினிக் ஆகியவற்றை திறந்து வைத்துள்ளது. பெண்களின் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தி உடல் நலம் மற்றும் நல்வாழ்வுக்கான முழுமையான சேவைகளை வழங்கும் நோக்கில் இந்த புதிய வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ஜெம் மருத்துவமனைகளின் தலைவரும் லேப்ராஸ்கோபி துறையில் உலக புகழ்பெற்ற முன்னோடியுமான டாக்டர் சிபழனிவேலு, பாப்பிக்சல் நிறுவனத்தின் சங்கீதா பீட்டர் ஆகியோர் இணைந்து சிற்பி எஸ்தெடிக்ஸ் நிறுவனர் டாக்டர் யாரு ஸ்ரீ கிரீஷ் மற்றும் இணை நிறுவனர் டாக்டர் பி வீணா சங்கரி முன்னிலையில் இந்த மையத்தை திறந்து வைத்தனர். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் நிறுவப்பட்ட சிற்பி எஸ்தெடிக்ஸ் தனது தொடக்கத்திலிருந்தே உயர்தர அழகியல் மருத்துவ சிகிச்சைகளை வழங்கி வருகிறது. கோயம்புத்தூரில் அறுவை சிகிச்சையில்லா உடல் வடிவமைப்பு சாதனமான பாடிடை பாடிடைட் அறிமுகப்படுத்திய முதல் மையமாகும். மேலும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இருபத்தி நான்கு மணி நேர வசதியுடன் மெடிசின் பாக்ஸ் பார்மசியை அறிமுகப்படுத்தி நோயாளி பராமரிப்பு சேவைகளை மேலும் விரிவுபடுத்தியது. புதிய சிற்பி ஸ்கேன்ஸ் சிற்பி கிளினிக் மையம் மார்பக அல்ட்ராசவுண்ட் மற்றும் பெண்களுக்கான இமேஜிங், உணவுமுறை ஊட்டச்சத்து பராமரிப்பு, அழகு சாதன மகளிர் மருத்துவம், ஆங்கோபிசியோதரபி, எடை குறைப்பு, உடல் வடிவமைத்தல் திட்டங்கள், நிணநீர் வீக்கம் பராமரிப்பு, மார்பக புற்றுநோய் ஆதரவு சேவைகள், பாலியல் நல்வாழ்வு ஆலோசனை, மன அழுத்த மேலாண்மை, சிறுநீர் கட்டுப்பாடு சிகிச்சை, உடல் பருமன் மேலாண்மை ஆகிய சேவைகளை நவீன தொழில்நுட்பத்துடன் மற்றும் நிபுணர் மருத்துவர்களின் ஆலோசனையுடன் வழங்குகிறது. விழாவில் வரவேற்புரை ஆற்றிய டாக்டர் யார் ஸ்ரீ கிரீஷ் இந்த நிகழ்வை சிறப்பித்ததற்காக டாக்டர் சி பழனிவேலுவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். பின்னர் தனது வாழ்த்துரையில் டாக்டர் சிபழனிவேலு கடந்த இரண்டு ஆண்டுகளில் சிற்பி எஸ்தெடிக்ஸ் சிறப்பான வளர்ச்சியை எட்டியுள்ளது. இந்த மையத்தின் மூலம் புதிய வசதிகள் அறிமுகமாகியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது.
வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீகிரீஷ், பிளாஸ்டிக் சர்ஜன், சிற்பி எஸ்தெட்டிக்ஸ், பீளமேடு, கோயம்புத்தூர். ஸோ நாங்கள் வந்து இந்த சிற்பி காஸ்மெட்டிக் சர்ஜரி சென்டர் வந்து ஒரு ரெண்டரை வருஷமாக நடத்திட்டு வரோம். ஸோ இதில் நாங்கள் மெயினாக காஸ்மெட்டிக் சர்ஜரிஸ் நாங்கள் இது வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த காஸ்மெட்டிக் சர்ஜரிலே ரொம்ப அட்வான்ஸ்டான மிஷின், அதாவது சர்ஜரி இல்லாமல் நம்ம பாடி கான்டூரிங் பண்ணுறதை நாங்கள் நவம்பரில் நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஃபார்மசி ஓப்பன் பண்ணோம். இப்போ கரண்ட்டாக காஸ்மெட்டிக் சர்ஜரிக்கு ஒரு அலைடான ஸ்பெஷாலிட்டிஸ், அதாவது ஒரு நியூட்ரிஷன், அதாவது physiotherapy, cosmetic gynaecology and Shirodhara, இந்த மாதிரி ப்ரொசீஜர்.